மாணவர்கள் நலன் சார்ந்த தங்களின் ஆறு கோரிக்கைகளை நிறைவேற்றுங்கள் அல்லது கல்வி அமைச்சர் பதவியிலிருந்து விலகுங்கள் என்று கோரி அமைச்சர் ஃபட்லீனா சிடேக்கிற்கு எதிராக இன்று அமைதி மறியல் நடைபெற்றது. புத்ராஜெயாவில் கல்வி அமைச்சின் கட்டடம் முன் இன்று காலை 10:30 மணி அளவில் நடைபெற்ற இந்த அமைதி மறியலில் தாங்கள் முன்வைத்துள்ள ஆறு கோரிக்கைகளை 30 நாட்களுக்குள் அமைச்சர் ஃபட்லீனா நிறைவேற்ற வேண்டும் என்று தன்னார்வ அமைப்புகளைச் சேர்ந்த பொறுப்பாளர்கள் கோரிக்கை விடுத்தனர். அவ்வாறு நிறைவேற்ற தவறினால் கல்வி அமைச்சர் பதவியிலிருந்து ஃபட்லீனா சிடேக் உடனடியாக விலக வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தினர். பகடிவதைக்கு ஆளான முதலாம் படிவ மாணவி சாரா கைரீனா விவகாரம் உட்பட கல்வி சீர்திருத்தங்கள் மற்றும் மாணவர் நலன், அவர்களின் பாதுகாப்பு சார்ந்த அம்சங்களை கல்வி அமைச்சர் என்ற முறையில் ஃபட்லீனா சிடேக் அமல்படுத்த தவறிவிட்டார் என்று அவர்கள் குற்றஞ்சாட்டினர். உண்டூர் ஃபட்லீனா என்ற வாசகம் உட்பட பல்வேறு ஸ்லோகங்களை தாங்கிய அட்டைகளையும் பதாகைகளையும் ஏந்திய நிலையில் நடைபெற்ற இந்த அமைதி மறியலை கபுங்கான் மகாசிஸ்வா இஸ்லாம் சே மலேசியா மற்றும் ஹிம்புனான் அட்வோகசி ரயாட் மலேசியா ஆகிய இரு அமைப்புகள் ஏற்பாடு செய்திருந்தன. சுமார் 20க்கும் மேற்பட்ட பொறுப்பாளர்கள் இதில் கலந்து கொண்டனர். அமைச்சர் ஃபட்லீனாவிடம் நேரடியாக குறிப்பாணையை வழங்குவதே இந்த அமைதி மறியலின் நோக்கமாகும் என்று அவர்கள் தெரிவித்தனர். பின்னர் அந்த அமைப்புகளின் பொறுப்பாளர்கள் வழங்கிய மகஜரை அமைச்சர் ஃபட்லீனா சார்பில் கல்வி அமைச்சின் அதிகாரி ஃபாயில் ரஷீத் பெற்றுக்கொண்டார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.